Best Arts College in Chennai City. Chennai College of Arts and Science, OMR Karapakkam, Chennai. For more details, www.chennaiartscollege.com.
ஓம் குருவழியே ஆதி ஆதி, ஓம் குருமொழியே வேதம் வேதம், ஓம் குருவெளியே தீபம் தீபம், ஓம் குருபதமே காப்போ காப்போ. மெகா தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் கிருஷ்ணன் பாலாஜியின் பணிவான காலை வணக்கம். நேயர்களே, தேகம் சிறக்க யோகம் உச்சி முதல் பாதம் வரை ஒவ்வொரு உறுப்புகளையும் நன்றாக இயங்க செய்யக்கூடிய யோக நெறிமுறைகளையும் தன்னை உணரக்கூடிய வாழ்க்கை நெறிமுறைகளையும் பார்த்துட்டு வரோம். இப்போ நாம் பார்த்து கொண்டு வருவது சிறியவர் முதல் பெரியவர் வரை நலம் தரும் நாற்காலி யோகா ஆழ்ந்த மூச்சு பயிற்சியில் முத்திரைகளாக பார்த்துட்டு வரோம். இது எல்லா வயதினருக்கும் ஏற்ற பயிற்சியாக அமைகின்றது. உடலில் அறுவை சிகிச்சை செய்தவர்கள் கூட அழகாக பக்கவிளைவு இல்லாமல் இந்த பயிற்சியை பண்ணலாம். ஸோ இன்றைக்கு நம்ம பார்க்கக்கூடியது கழுத்து வலி இருக்கக்கூடாது, கழுத்து தசைப்பிடிப்பு இருக்கக்கூடாது, வயிறு உப்பிசம், பசியின்மை. இது நமது யூடியூப் பார்த்து நிறைய நேயர்கள் எளிமையான பயிற்சியாக கொடுங்கன்னு கேட்டிருக்காங்க. அந்த வகையில் மிகவும் வயதானவர்களுக்கும் ஏற்ற ஒரு பயிற்சியாக பார்க்க போகிறோம். இந்த பயிற்சி செய்வதற்கு முன்பாக நீங்கள் நல்லா மூச்சை உள்ளெழுத்து மூச்சை வெளியே விடணும். அந்த மூச்சு உள்ளெழுக்கும் போது வயிறு வெளியே வந்துடணும், மூச்சு வெளியே விடும்போது வயிறு உள்ளே போய்க்கிடணும். அதுக்கப்புறம் அந்த முத்திரையில் கை வச்சுட்டு அந்த முத்திரை ஆரம்பித்த உடனேயும் 5 முறை நல்லா இன்ஹேல் எக்ஸேல் பண்ணிக்கோங்க. 2 நிமிடம் முத்திரையில் இருந்துட்டு முடிக்கும் பொழுதும் 5 முறை இன்ஹேல் எக்ஸேல் பண்ணிக்கோங்க. அப்போ இது என்ன ஆகுது, ஒரு இடத்துல நேராக உட்கார்ந்துருக்குது ஆசன நிலை. உடல் ஆடாமல் அசையாமல் இருக்கிறோம், இது ஆசன நிலை. நல்ல மூச்சை உள்ளெழுத்து மூச்சை வெளியே விடுறோம், அது வந்து ஆழ்ந்த மூச்சு பயிற்சி. அப்போ ஒரே நேரத்தில் ஆழ்ந்த மூச்சு பயிற்சியும் பண்ணிட்டோம், ஆசன நிலையில் இருக்கிறோம். அடுத்து முத்திரை பண்ணுறோம். அப்போ அந்த முத்திரையினுடைய பலனும் கிடைக்கிது. மனசு அப்படியே அந்த முத்திரையிலையும் மூச்சிலையும் நம்ம கவனம் செலுத்தும் போது அது தியானமாக மாறிவிடுகின்றது. அப்போது 5 நிமிஷம் இல்லை 10 நிமிடத்தில் ஒரு முத்திரை, நேராக அமர்ந்த ஆசன நிலை, ஒரு ஆழ்ந்த மூச்சு பயிற்சி, தியானமும் பண்ணியிருந்தோம். இதையும் பண்ணிக்கோங்க. உணவிலும் ஒழுக்கத்தை ஏற்படுத்திக் கொள்ளுங்கள், மிக நல்ல பலன் கிடைக்கும். ஸோ இன்றைக்கு நம்ம பார்க்க இருப்பது கழுத்து வலி, கழுத்து தசை பிடிப்பு, பசியின்மை, அஜீரண கோளாறு, வாயு பிரச்சனைகளுக்கு தீர்வு காணக்கூடிய பயிற்சிகளாக பார்க்க போகிறோம். இப்பொழுது இதனுடைய செயல்முறை விளக்கத்தை தெளிவாக காண்போம். நேயர்களே, முதலில் நாம் காண இருப்பது சூன்ய முத்திரை. இந்த முத்திரை செய்வதற்கு முன்பாக கை அந்த மாதிரி வச்சுக்கோங்க. நல்லா 5 முறை மூச்சை உள்ளெழுத்து மூச்சை வெளியே விடுங்க. இப்போ நம்ம முத்திரைக்கு போகிறோம். நடுவிரல் மடிச்சுக்கோங்க, ரெண்டு மேயத்தில் கட்டை விரல். இந்த முத்திரை வச்ச உடனே 5 முறை நல்லா மூச்சை உள்ளெழுத்து மூச்சை வெளியே விடுங்க. தென் நார்மல் பிரீத்திங். 2 நிமிடம் சாதாரண மூச்சில் இருங்க. நீங்கள் கைகளை மடியில் வச்சுக்கலாம், முட்டியில் வச்சுக்கோங்க. 2 நிமிடம் உடல் ஆடாமல் அசையாமல் இருக்கட்டும். மூச்சில் கவனம் செலுத்துங்கள். 2 நிமிடம் முடிஞ்ச உடனே 5 முறை மூச்சை உள்ளெழுத்து மூச்சை வெளியே விடுங்க.
Then normal breathing. Relax பண்ணிக்கோங்க. அடுத்த முத்திரை அனுசாசன முத்திரை பண்ண போகிறோம். இந்த முத்திரை செய்வதற்கு முன்பாக கையை இந்த மாதிரி வச்சுக்கோங்க. 5 முறை மூச்சை உள்ளெழுத்து மூச்சை வெளியே விடுங்க. Normal breathing. இப்போ அந்த முத்திரைக்கு போவோம். கைகள் இந்த மாதிரி வச்சுக்கோங்க. இந்த முத்திரை வச்ச உடனே 5 முறை நல்லா இன்ஹேல் அண்ட் எக்ஸேல். இப்போ சாதாரண மூச்சில் ரிலாக்ஸாக இருங்க. 2 நிமிடம் நார்மல் பிரீத்திங். உடல் ஆடாமல் அசையாமல் இருக்கட்டும். ஒரு மணி மூச்சில் இருக்கட்டும். கழுத்து பகுதி, கழுத்து தசை பகுதிக்கு நல்ல பிராண ஆற்றல் கிடைப்பதாக எண்ணுங்கள். 2 நிமிடம் முடிஞ்ச உடனே நல்லா inhale and exhale 5 times. Then normal breathing. Relax பண்ணிக்கோங்க. அடுத்த முத்திரை வாயு முத்திரை பார்க்க போகிறோம். இந்த முத்திரை செய்வதற்கு முன்பாகவும் கை இந்த மாதிரி வச்சுக்கோங்க. 5 முறை நல்லா மூச்சை உள்ளெழுத்து மூச்சை வெளியே விடுங்க. Normal breathing. இப்போ அந்த முத்திரைக்கு போகிறோம். ஆள்காட்டி விரல் மடிச்சுக்கிடுறோம், அந்த நேரத்தில் கட்டை விரல். இந்த முத்திரை வச்ச உடனே 5 முறை நல்லா inhale and exhale. Then normal breathing. 2 நிமிடம் சாதாரண மூச்சில் ரிலாக்ஸாக இருங்க. 2 நிமிடம் முடிஞ்ச உடனே 5 முறை மூச்சை உள்ளெழுத்து மூச்சை வெளியே விடுங்க. Then normal breathing. Relax பண்ணிக்கோங்க. அடுத்த முத்திரை அபான முத்திரை பண்ண போகிறோம். முத்திரை செய்வதற்கு முன்பாக கை இந்த மாதிரி வச்சுக்கோங்க. 5 முறை மூச்சை உள்ளெழுத்து மூச்சை வெளியே விடுங்க. மூச்சு உள்ளெழுக்கும் போது வயிறு வெளியே வந்துடணும். மூச்சு வெளியே விடும்போது வயிறு உள்ளே போய்க்கிடணும். இப்போ இந்த முத்திரைக்கு போவோம். நடுவிரல், மோதிர விரல், நடுமேத்தில் பெருவிரல் வச்சுக்கோங்க. இந்த முத்திரை வச்ச உடனே 5 முறை நல்லா inhale and exhale.
Then normal breathing. 2 நிமிடம் சாதாரண மூச்சில் ரிலாக்ஸாக இருங்க. 2 நிமிடம் முடிஞ்ச உடனே 5 முறை மூச்சை உள்ளெழுத்து மூச்சை வெளியே விடுங்க. ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. ஸோ நம்ம முதல்ல பார்த்த முதிரை சூன்ய முதிரை. சூன்ய முதிரை செய்வதற்கு முன்பாக கை இந்த மாதிரி வச்சுக்கணும். 5 முறை மூச்சை உள்ளெழுத்து மூச்சை வெளியே விட்டுறணும். அந்த மாதிரி 5 முறை பண்ணிக்கணும். பண்ணிவிட்டு நடுவிரல் மடிச்சுட்டு அதனுடைய மையத்தில் கட்டை விரல். இந்த முத்திரைக்கு வந்த உடனே 5 முறை நல்லா மூச்சை உள்ளெழுத்து மூச்சை வெளியே விட்டுருங்க. அந்த மாதிரி 5 முறை இன்ஹேல் எக்ஸேல் பண்ணிவிட்டு 2 நிமிடம் சாதாரண மூச்சில் இருங்க. கழுத்து பகுதி முழுக்க நல்ல பிராணாற்றல் கிடைப்பதாக எண்ணுங்கள். 2 நிமிடம் முடித்த உடனே நல்ல மூச்சை உள்ளெழுத்து மூச்சை வெளியே விட்டுருங்க 5 முறை. Normal breathing. அடுத்த முத்திரை அனுசாசன முத்திரை. அது செய்வதற்கு முன்பாக 5 முறை நல்ல மூச்சை உள்ளெழுத்து மூச்சை வெளியே விட்டுருங்க. அந்த மாதிரி 5 முறை பண்ணிக்கணும். இந்த முத்திரைக்கு வந்துடுங்க. முத்திரை வந்த உடனே நல்லா 5 முறை inhale and exhale, then normal breathing 2 நிமிடம். 2 நிமிடம் முடிஞ்ச உடனே நல்ல மூச்சை உள்ளெழுத்து மூச்சை வெளியே விட்டுருங்க 5 முறை. தென் நார்மல் பிரீத்திங். ரிலாக்ஸ் பண்ணிக்கணும். அடுத்த முத்திரை வாயு முத்திரை பார்த்தோம். அந்த முத்திரை செய்வதற்கு முன்பாக கை இந்த மாதிரி வச்சுக்கோங்க. 5 முறை நல்லா மூச்சை உள்ளெழுத்து மூச்சை வெளியே விட்டுருங்க. தென் வாயு முத்திரை. இந்த முத்திரை வைத்த உடனே 5 முறை நல்லா இன்ஹேல் அண்ட் எக்ஸேல். 2 நிமிடம் சாதாரண மூச்சில் ரிலாக்ஸாக இருங்க. 2 நிமிடம் முடிஞ்ச உடனே நல்லா மூச்சை உள்ளெழுத்து மூச்சை வெளியே விடுங்க 5 முறை. Then normal breathing. அடுத்த முத்திரை பார்த்தோம் அபான முத்திரை. இந்த முத்திரை செய்வதற்கு முன்பாக கை இந்த மாதிரி வச்சுக்கோங்க. 5 முறை நல்லா மூச்சை உள்ளெழுத்து மூச்சை வெளியே விடுங்க. மூச்சு உள்ளெழுக்கும் போது வயிறு வெளியே வந்துடணும். மூச்சு வெளியே விடும்போது அடிவயிறு உள்ளே போய்க்கிடணும்.
இந்த மாதிரி 5 முறை பண்ணிக்கிடணும். இப்போ முத்திரைக்கு வர்றோம். இந்த முத்திரையை வச்ச உடனே நல்லா 5 முறை மூச்சை உள்ளெழுத்து மூச்சை வெளியே விடுங்க. 2 நிமிடம் சாதாரண மூச்சில் ரிலாக்ஸாக இருங்க. 2 நிமிடம் முடிஞ்ச உடனே 5 முறை மூச்சை உள்ளெழுத்து மூச்சை வெளியே விட்டுருங்க. தென் நார்மல் பிரீத்திங். கை முட்டியில் வச்சுக்கோங்க. கண்களை மூடி உங்களது மூச்சோட்டத்தை வயிற்று உள்பகுதி, மணிபுரக மையம், அந்த பகுதி முழுக்க நல்ல பிராணசக்தி கிடைப்பதாக எண்ணுங்கள். 1 நிமிடம் உங்களது மூச்சோட்டத்தை கூர்ந்து தியானிக்கவும். நேயர்களே, இன்றைக்கு பார்த்த பயிற்சியை காலை, மதியம், மாலை 3 வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக பயிற்சி பண்ணுங்கள். மதியம் செய்ய முடியாதவர்கள் காலை மாலை ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். பெண்களை பொறுத்த மட்டும் மாதவிடாய் காலகட்டத்தில் 4 நாட்கள் பயிற்சி வேண்டாம். அதே மாதிரி பிரெக்னன்ட் லேடிஸ் வந்து இந்த பயிற்சிக்கு முயற்சி பண்ண வேண்டாம். மற்றவர்களெல்லாம் அழகாக ப்ராக்டிஸ் பண்ணிகிட்டே வாங்க. கிழங்கு வகைகளை பொறுமையாக அவாய்ட் பண்ணிகிட்டே வாங்க. கீரை வகைகள், காய்கறிகள், பழ வகைகள் உணவில் அதிகமாக எடுத்துக்கோங்க. இரவு வந்து 6லேருந்து 7:30 மணிக்குள்ளே அரை வயிறு சாப்பாடு, கால் வயிறு வாட்டர், கால் வயிறு காற்று செல்வதற்கு இடம் இருக்கட்டும். 3 வேளையும் அரிசி உணவு உண்பதை 2 வேளை இல்லை 1 வேளை சிறுதானிய உணவாக எடுத்துக்கோங்க. அதிக காரம், அதிக உப்பு, அதிக புளிப்பு அவாய்ட் பண்ணிக்கோங்க. அழகான ரிசல்ட் கிடைக்கும். நமக்கு கழுத்து தசைகள் நன்றாக இயங்கும், வாயு பிரச்சனைகளுக்கு முழுமையான தீர்வு கிடைக்கும், கழுத்து இறுக்கம் நீக்கப்படும், உடலில் நல்ல பிராணாற்றல் நன்றாக இயங்கக்கூடிய நிலை கிடைக்கும், சுறுசுறுப்பாக உற்சாகமாக இருக்கலாம், நன்றாக பசி எடுக்கக்கூடிய நிலை கிடைக்கும், அஜீரண கோளாறு நீக்கக்கூடிய நிலை கிடைக்கும். தொடர்ந்து பயிலுங்கள். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
Best Arts College in Chennai City, Chennai College of Arts and Science, OMR Karapakkam, Chennai. For more details, www.chennaiartscollege.com.